Hello friends, welcome to my channel. Rebound episode seven. Episode செவனோட ஸ்டார்டிங்கில் டூ இயர்ஸ்க்கு முன்னாடி தான் காட்டுறாங்க. அதாவது ரியோவோட அம்மா ரியோட அம்மா அவனோட திங்ஸ் எல்லாத்தையும் அப்படியே பேக் பண்ணிகிட்டு இருக்கா. ரியோ வேக வேகமாக வரான். அம்மா நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க விடுங்கன்னு சொல்ல, இது எல்லாத்தையும் நான் தூக்கி போட போகிறேன், இது எல்லாம் உனக்கு தேவையே இல்லை, உன்னோட ஃப்யூச்சரே இதனால் ஸ்பாயில் ஆகிடும்னு சொல்லி அந்த பாலை தூக்கி எறிய போக, அம்மா இந்த மாதிரி பண்ணாதீங்க, இது அப்பா கொடுத்தது, அப்பா எனக்காக கொடுத்ததுன்னு சொல்ல, அவரே உன்கிட்ட இல்லை, இப்போ எதுக்கு இது, இது உனக்கு தேவையில்லை, இதுக்கப்புறம் நீ என் கூட மட்டும்தான் இருக்கணும், அப்பா அப்பான்னு புலம்பிக்கிட்டே இருக்காத, முதல்ல இதை தூக்கி போடுன்னு சொல்லி அம்மா கத்திக்கிட்டே இருக்க. ரியோக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. அந்த பாலை ஹக் பண்ணிட்டு அப்படியே நின்றுட்டே இருக்கான். அம்மா வேகமாக போய் ரெண்டு பாடி கார்டை கூப்பிட்டு இவனை வெளியே விடாதீங்க, இவனை ரூம்குள்ளேயே அடிச்சு வைங்கன்னு சொல்லிட்டு வெளியே போய் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் இப்போ கரண்ட்டில் என்ன நடக்குதுன்னு காட்டுறாங்க. ஒரு வழியாக எல்லாரும் அந்த கேம்புக்கு வந்திருக்காங்களே, ஸோ ஒரு வழியாக மேட்ச் நல்லபடியாக முடிஞ்சதுன்னு எல்லாரும் சாப்பிட்றது ட்ரிங்க் பண்ணுறதுன்னு இருக்க, லின்னு மட்டும் ரியோ இன்னும் காணுமேன்னு திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருக்கா. உடனே ஜென் சொல்கிறான், நீ அவனை பற்றி கவலைப்படாத, அவன் இப்படி தான், அவன்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணவே வேணாம், அவன் வரேன்னு சொல்லுவான் ஆனால் வரமாட்டான், விடு விடு அப்படின்னு சொல்ல, ரியோ ஒரு நிஞ்சா மாதிரி ஹீரோ மாதிரி எப்போ வேணுமோ டக்குன்னு வந்து நிற்பாங்க தெரியுமா, அவர் எனக்கு எப்பயுமே ஹீரோ தான்னு சொல்லி ஷோக்குன்னு சொல்ல, ஜெடியும் சொல்கிறான், நீ சொல்கிறது கரெக்டு தான், எனக்கும் ரியோ ஹீரோ மாதிரி தான் சொல்லி ஜெடி சொல்லிட்டு இருக்கா. எல்லாரும் அப்படியே சியர் சியர்ஸ்னு சொல்லி அப்படியே ட்ரிங்க் பண்ணிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் இங்கே ரியோவை எல்லாரும் சேர்ந்து அடி அடின்னு அடிக்க ரியோனால சுத்தமாக முடியல, அப்படியே மயங்கி கீழே விழுந்துட்டான். ஏண்டா நீ பெரிய இவனா, என்ன நினச்சிட்டு இருக்க மனசுலன்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து ரியோவை போட்டு அடிச்சுட்டே இருக்க, இங்கே ஒரு பக்கம் பார்ட்டி ஜாலியாக போயிட்டுருக்கு. ஒரு வழியாக ரியோவை காப்பாற்றி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணது அவங்க அம்மா தான் போல். ஹாஸ்பிட்டல் அவனை படுக்க வச்சுட்டு அம்மா அப்படியே அவனை தொட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னானாலும் அம்மா தானே, ஃபீலிங்ஸ் இல்லாமல் இருக்குமா? ஸோ ரியோவை பார்க்குறாங்க. பட் ரியோ கிட்டே பேசாமல் அவனை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க, ஏன்டா இப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே இருக்க. ரியோ நல்லா தூங்கிட்டு இருக்கான். லைட்டாக அவனுக்கு கான்சியஸ் வருது. கண் அப்படியே திறந்து பார்க்க பிளர்ராக ஒரு ஃபேஸ் அவன்கிட்ட இருந்து அப்படியே தள்ளி போகிற மாதிரி இருக்குது. அது அம்மாங்கிறது அவனுக்கும் ஃபீல் ஆகுது. அம்மா அவன் கண்ணை திறந்து பார்க்குறான்னு தெரிஞ்சு டோரை லாக் பண்ணிட்டு அப்படியே வேகமாக வெளியே போயிட்டாங்க. ஆனால் நம்ம ஹீரோக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. ரியோ அப்படியே படுத்தே இருக்க, அடுத்த சேம் டைம் வீட்டுக்கு வந்துட்டா நம்ம ஜென்னு பாட்டிக்கு ஹெல்ப் பண்ண. நீ எதுக்கு வந்த, நீ வின் பண்ணது ஜாலியாக உன் ஃப்ரெண்ட்ஸோட செலிப்ரேட் பண்ணலாம்லன்னு சொல்ல, பேசாமல் இருங்க பாட்டி, நீங்களே ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குது தெரியுமா, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாமல் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்ல, ஏன் நீ இப்படி இருக்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணு, என்னால் உன்னோட மேட்சுக்கு வந்து சேர் பண்ண முடியலையேன்னு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, இன்றைக்கி ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தனால வர முடியல, அடுத்த டைம் உன் மேட்ச் நடக்கும்போது கண்டிப்பாக நான் அங்கே வருவேன் தெரியுமா, எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாட்டி அப்படி பேசிகிட்டே இருக்க, அப்புறம் ஆட்டம் தானே உனக்கு ஆப்போசிட்டில் காம்படிட் பண்ணா என்னாச்சு அவனுக்குன்னு சொல்ல, அது அவன் டீம் வந்து தோற்று போயிடுச்சு பாட்டி, எங்கள் டீம் வின் பண்ணிடுச்சுல அதனாலன்னு சொல்லிகிட்டே இருக்க, ஒருவேளை அவன் உனக்காக விட்டு கொடுத்துட்டானா, அப்படிலாம் கிடையாது பாட்டி, எங்கள் டீம்மேட்ஸ் எல்லாமே பவர்ஃபுல்லானவங்க, நாங்களும் கொஞ்சம் டேலண்டோட தான் இருக்கோம், புரிஞ்சுக்கோங்க புரிஞ்சுக்கங்கன்னு சொல்லி பாட்டிக்கிட்ட அப்படியே சிரிச்சுக்கிட்டே பேசிகிட்டு இருக்கான் ஜென். அது மட்டும் இல்லாமல் ரியோ ரியோ ரொம்ப சூப்பராக இன்றைக்கி விளையாண்டான், அவன் இல்லைன்னா கண்டிப்பாக வின் பண்ணியிருக்கவே முடியாதுன்னு சொல்ல, ம் எனக்கு தெரியும், ரியோவை பற்றியும் தெரியும் உன்னை பற்றியும் தெரியும், ரெண்டு பேரும் மிடில் ஸ்கூல்லேருந்தே ஒன்றாவே இருக்கீங்களே, எப்பயுமே ஒரே மாதிரி இப்படியே இருக்கணும்னு சொல்லி பேசிகிட்டே இருக்க, ஜென்னுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. ரியோ பற்றி பேசும்போது கொஞ்சம் அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. ம் அவன் கூட இருந்தால் கண்டிப்பாக நான் வின் பண்ணுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லி ஜென் அப்படியே ஜாலியாக பாட்டிக்கிட்ட பேசிகிட்டு இருக்க. அப்புறம் அவனுக்கு கோச் கிட்டேருந்து ஃபோன் வருது. ஆ சொல்லுங்கன்னு சொல்ல அப்போ தான் இவனுக்கு ஆக்சிடென்ட் ஆன மேட்ரு சொல்லிட்டாங்க போல். குடு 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 குடுன்னு வண்டி எடுத்துகிட்டு அப்படியே நம்ம ஜென்னு பையன் வேக வேகமாக வர இங்கே பார்த்தா ரியோ அப்படியே படுத்திருக்கான். ரியோ பக்கத்தில் ஜென் அப்படியே படுத்திருக்க ரியோ அப்படி லைட்டாக கண்ணை திறந்து பார்க்குறான். பார்த்தா பக்கத்தில் ஜென்னு. ஜென்னு தலையில் இப்படி கை வைக்க, நீ எந்திரிச்சிட்டியா, என்னாச்சு உனக்குன்னு சொல்லி ஜென் அப்படியே ஒரு மாதிரி கவலையாக பார்த்துட்டே இருக்கா ரியோவை. ம் நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல, இதெல்லாம் எப்படி நடந்தது, நீ எப்படி இங்கே வந்த, ஏன் இங்கே தூங்கிட்டு இருக்கேன்னு சொல்ல, எனக்கு கோச் டோன் தான் சொன்னாங்க இதெல்லாம், உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு, யாரோ ஒருத்தர் உன்னை கண்டுபிடிச்சி உன் யூனிஃபார்மை பார்த்து ஸ்கூலுக்கு ஃபோன் பண்ணியிருப்பாங்க போல், ஸோ அதுக்கப்புறம் தான் கோச் என்கிட்ட சொன்னாங்க, என்ன ஆச்சுன்னு ஒன்றுமே புரியலன்னு சொல்ல, நியூஸ் அதுக்குள்ளே வெளியெல்லாம் பரவிடுச்சு போல இருக்குன்னு ரியோ சொல்ல, என்ன சொல்கிற, நியூஸ் வெளியே வரக்கூடாதுன்னு நினச்சி ஜோக் பண்ணிட்டுருக்கியா, உன்னை பார்த்தா எப்படி தெரியுது, இதுலேருந்தெல்லாம் நீ எங்கேயும் போக முடியாது, உனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு எனக்கு கஷ்டமாக இருக்குது, சரி என்ன தான் நடந்தது முதல்ல அதை பற்றி என்கிட்ட சொல்லுன்னு ஜென் கேட்க, என்னால் இப்போ எதுவும் சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது, எனக்கு தெரிஞ்சுக்கணும், ஒழுங்காக சொல்கிறியா இல்லையா, சொல்லி தொலை அப்படிங்கிற மாதிரி அவனை மிரட்டிகிட்டே இருக்க, ஜென் என்னால் சொல்ல முடியாது புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல, ஏன் சொல்ல முடியாது, நான் உன்னோட கேப்டன், என்கிட்ட கூட இதை சொல்ல மாட்டியா, நீ ஒழுங்காக சொல்கிற வழியை பாருன்னு சொல்லி அவன் கத்திட்டே இருக்க, சொல்ல முடியாது சொல்ல முடியாதுன்னு இருக்கான். இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை சொல்லு, நீ சொல்லாமல் நான் விடவே மாட்டேன்னு சொல்ல, எனக்கு சுச்சு வருதுடா அர்ஜென்ட்டா, முதல்ல கூட்டிகிட்டு போடா அப்புறமா சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கத்திட்டே இருக்கான் ரியோ. அடப்பாவி சுச்சு வருதான்னு சொல்ல, ஆமாம் என் கை வேற வலிக்குது, என்னால் எந்திரிக்கவே முடியல. என்னது சுச்சுக்கா இப்படி சொன்ன, நீ தானே கேப்டன், நீ தான் எல்லாத்தையும் பண்ணணும், ஒழுங்காக உன் டியூட்டி என்னவோ அதை மட்டும் பாரு, டீம்மேட்ஸ்க்கு ஏதாவதுனா நீ பார்க்கணும்ல, என்னை சுச்சு கூட்டிகிட்டு போடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி ஓகேன்னு ரெஸ்ட் ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டான். அங்கே போய் அந்த பேண்ட்டில் வந்து கயிறு மாதிரி இருக்கும் போல், அதை அவுக்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கான். என்னாச்சு போனியா இல்லையா, என் பேண்ட்டில் இருக்க ரோப்பை என்னால் எடுக்கவே முடியல, கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணு. ஏண்டா நான் எப்படா ஹெல்ப் பண்ண முடியும், ஏண்டா ஒத்த கையில் என்னால் முடியலன்னு சொல்கிறேன்ல, அது எப்படி முடியாமல் இருக்கும், ஆ வந்து பாரு ஏன் முடியலன்னு, என்னால் சுத்தமாக முடியல அர்ஜென்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி அப்படியே ஜென் உள்ள வரான். அங்கே பார்த்தா அந்த பேண்ட்டோட அந்த ரோப்பை வந்து டைட்டாக கட்டியிருக்காங்க போல், சுத்தமாக ஜென்னாலே அதை எடுக்கவே முடியல. இரு ட்ரை பண்ணுறேன், இது ரொம்ப டைட்டாக வேறு இருக்கே, ஆமாம் ஆமாம் இதைத்தான் நான் சொன்னேன், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு நான் அவக்க ட்ரை பண்ணுறேன், சீக்கிரம்டா முடியல அப்புறம் அப்படியே போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ரியோ ஒரு பக்கம் கத்திட்டே இருக்க, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்னு சொல்லிட்டே இருக்கா. இருடா நான் தான் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி அதை எவ்வளோ சீக்கிரம் அவுக்க முடியும்னு சொல்லி மறுபடியும் ரொம்ப ஜென் ட்ரை பண்ணிட்டே இருக்கா. கரெக்டாக நர்ஸ் வராங்க. நர்ஸ் இந்த மேட்ரை பார்த்துட்டு அப்படியே வேறு மாதிரி நினச்சிட்டு அந்த பக்கம் போக, ஐயோ ஒரு நிமிஷம் இருங்க இருங்க இருங்க, என் ஃப்ரெண்டு ரெஸ்ட் ரூம் போகிறான், அவனுக்கு இந்த பேண்ட்டு டைட்டாக இருக்குது, அவனுக்கு கையில் அடிபட்டிருக்கு, அதை கழட்டுறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன், மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி இங்கே தப்பாக எதுவும் நடக்கலைன்னு சொல்ல, சரி சரி ஓகே ஓகே நீங்கள் எல்லாத்தையும் முடிங்க, நான் பக்கத்தில் இன்னொரு ரவுண்டு போக வேண்டியது இருக்குது, போயிட்டு அதுக்கப்புறம் வரேன்னு சொல்லிட்டு நர்ஸு பொண்ணு வேகமாக டோரை லாக் பண்ணிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டா.
ம் சீக்கிரம்டா அர்ஜென்ட் அர்ஜென்ட்டுன்னு சொல்ல, இது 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 வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்னு சொல்லி ஒரு வழியாக அந்த ரோப்பெல்லாம் அவுத்து விட்டுட்டு சீக்கிரம் போடா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஜென் வெளியே போய் நின்னுக்கிறான். அப்பாடா ஒரு வழியாக முடிஞ்சுதுப்பா அப்படிங்கிற மாதிரி ரியோ ஒரு மாதிரி அப்படியே ரெஸ்ட் ரூம் போக வெளியே நின்று சிரிச்சுக்கிட்டே இருக்கான் ஜென்னு. அதுக்கப்புறம் அவனை கூட்டிகிட்டு வந்து பெட்டில் படுக்க வச்சுட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்க, நீ வீட்டுக்கு போ, பாட்டி தனியாக இருப்பாங்களேன்னு சொல்ல, நான் எங்கே பண்ண முடியும், பாட்டி இருக்காங்களே போய் முதல்ல ஒன்றை பாருன்னு சொல்லி என்னை இங்கே அனுப்பிட்டாங்க. அது என்னன்னு தெரில, என்னை விட என் பாட்டிக்கு உன் மேலே தான் ரொம்ப அக்கறைன்னு சொல்ல, ஏன் உனக்கு பொறாமையாக இருக்கா? பொறாமையெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்போ வாயை மூடுன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருக்கான் ரியோ அவனை பார்த்து. இவங்க பேசிகிட்டே இருக்கும்போது ஃபோன் வருது. அதாவது இவனோட டீம்மேட்ஸ் எல்லாரும் ஃபோன் பண்ணுறாங்க. ஜென் எல்லாம் ஜென் ரியோ எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்க, ம் நல்லா இருக்கான்னு சொல்ல, அவன் நல்லா இருக்கானா, ஒரு டைம் பார்க்கணுமே காட்டே அப்படின்னு சொல்ல, ம் பார்க்கணுமான்னு சொல்லிட்டு எல்லோரும் வீடியோ கால் தான் வந்திருக்காங்க. ஸோ ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே ரியோ பக்கத்தில் போய் உட்கார, டே கைடா கை மேலே உட்காராதடான்னு சொல்ல, சாரி சாரி வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு எல்லோரும் உன்னை பார்க்குறேன்னு சொன்னாங்கன்னு சொல்லி அப்படியே காட்டிகிட்டே இருக்க வீடியோ காலில் ரெண்டு பேரும் அப்படியே பார்க்குறாங்க. நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? ம் நான் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன் உடம்புலாம் நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்கேன்னு ஜெடி கேட்க, ஜெடி ஒன்றும் பிரச்சனை இல்லை ஜெடி, நான் ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்ல, ஆமாம் உன் கை என்னாச்சு, நெக்ஸ்ட் மேட்ச்க்கு உன்னால் வர முடியுமா வர முடியாதா, ஐயோ உன்னை பார்க்குறதுக்கு ரொம்ப கவலையாக இருக்குன்னு சொல்ல, இது சின்ன அடி தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நெக்ஸ்ட் மேட்ச் கண்டிப்பாக நான் விளையாடுவேன் அப்படிங்கிற மாதிரி ரியோ சொல்கிறான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் பண்ணது யார் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஆல்ரெடி இந்த மாதிரி நிறைய இருக்குது எனக்கு, இது ஒன்றும் பெருசு கிடையாது, இதை பற்றி கவலைப்படாதீங்கன்னு சொல்ல, ஜென் முதல்ல அவனை பத்திரமா பார்த்துக்கோ. ம் சரி சரி, அவனால் சுச்சு கூட தனியாக போக முடியல, அவனை நினச்சா எனக்கே கவலையாக இருக்குன்னு சொல்ல, ஏய் நான் சுச்சு போகாமல் நீ அப்போ போனேன், எனக்கு பேண்ட்டு டைட்டாக இருந்தது நீ அவுத்து விட்ட அவ்வளோதான்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்க, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியாமல் அங்கே எல்லாரும் பார்த்துட்டு இருக்க, ரியோ என் ஹீரோ சீக்கிரம் வந்துடுவீங்களேன்னு ஷோக்குன்னு சொல்ல, கண்டிப்பாக நான் வந்துடுவேன் ஷோக்குன், நீ கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி ரியோ சொல்லிட்டே இருக்க, Rio you are the best, சீக்கிரமாக வந்துடணும், உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்கேன்னு சொல்ல, ம் இதுக்கப்புறம் இதை பற்றி நம்ம டீல் பண்ணலாம், யார் இதை பண்ணதுன்னு தெரிஞ்சால் அவ்வளோதான்னு சொல்லி அங்கே நம்ம ஜெட்டு பிரின்ஸு ஃபர்ஸ்ட்டுன்னு எல்லாரும் மாற்றி மாற்றி ஒரு ஒரு டைலாக்ஸ் பேசிகிட்டே இருக்காங்க. அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க, என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி ரியோ சொல்ல, எனக்கு தூக்கம் வருது ஃபோனை கட் பண்ணான்னு சொல்ல, அவங்க எல்லாம் ஒன்று நினச்சி கவலைப்படுறாங்களே ஒரு செகண்ட் பாருடான்னு சொல்ல, சரி ஓகேன்னு எனக்கு தூக்கம் வருது, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, இப்போ நான் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் முதல்ல ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்னு சொல்ல, சரி ஓகே முதல்ல ரெஸ்ட் எடுங்க பாய்ன்னு சொல்லிட்டு ஃபோனை அப்படியே கட் பண்ண, அதுக்கப்புறம் தான் யார் இதெல்லாம் பண்ணது அப்படிங்கிறத ஜென் கிட்ட ரியோ சொல்கிறான். அதை கேட்டோன்னே ஒரு மாதிரி இருக்குது ஜெனுக்கு, என்னடா இப்படி நடந்திருக்கு, இதெல்லாம் இவ்வளோ சீக்கிரத்தில் விடக்கூடாது, கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒன்று நம்ம பண்ணியே ஆகணும், முதல்ல நீ வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடு, நான் தூங்குறேன் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு ஜென்னை அனுப்பிட்டு ரியோ தூங்கலான்னு போக, நான் எப்படி போக முடியும், என்னால் போக முடியாது, நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு ஜென் சொல்கிறான். ஏன் இங்கே இருப்ப, நான் உன் கேப்டன்டா, என் டீம்மேட்டு நீ, நான் உன்னை பார்த்துக்கணும்ல அப்படின்னு சொல்ல, சரி ஓகே என்னமோ பண்ணுங்கிற மாதிரி ஒரு பக்கம் ரியோ படுக்க, அங்கே இருக்க கவுச்சில் ஜென் படுத்துட்டான். அப்படியே ரியோ ஜென் தூங்குறானான்னு எட்டி பார்க்க, ஜென் கொஞ்ச நேரம் கழிச்சு ரியோ தூங்குறானான்னு எட்டி பார்க்க, ரெண்டு பேர் தூங்கிட்டே இருந்தாலும் மனசுக்குள்ளே ரெண்டு பேரும் ஒருத்தர் பற்றி ஒருத்தர் கவலையாக தான் இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் மார்னிங் மார்னிங் எழுந்தோடனே இவனுக்கு எல்லா வேலையும் பார்த்துட்டு கை நல்லா இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கான் ஜென்னு. உன்னால் இந்த கை விரலெல்லாம் அசைக்க முடியுதா?
ம் எல்லாம் முடியுது, எனக்கு கை ஒன்றும் உடையலடா, ஜஸ்ட் ஃப்ராக்சர் ஆயிருக்கு அவ்வளோதான், இதெல்லாம் எனக்கு ஈஸியான வழி தான், நான் எல்லாத்தையும் பார்த்துப்பேன், நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி ரியோ அவனை பார்த்துட்டே இருக்க, இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குல்லன்னு சொல்ல கரெக்டாக பாட்டி வராங்க. என்ன பண்ணிகிட்ருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்ல, பாட்டி வந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி ஜென் அப்படியே வேகமாக போக, ம் ரியோ நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்க, நான் நல்லா இருக்கேன் பாட்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல, இதை கேட்கும்போது தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, உன்னோட ஃபேவரட் ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சாப்பிடுன்னு சொல்ல, ரொம்ப thanks பாட்டின்னு சொல்ல, அப்புறம் டாக்டர் ஏதாவது சொன்னாங்களான்னு சொல்ல, இல்லை பாட்டி அந்த மாதிரி எதுவும் சொல்லலை, ஆல்ரெடி எல்லாமே நர்ஸ் வந்து செக் பண்ணி பார்த்துட்டாங்க, எல்லாம் ஓகேன்னு தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்ல, ம் சரி பரவாயில்லன்னு பேசிகிட்டே இருக்கும்போது கரெக்டாக நம்ம கோச் சார் வராரு. ஆ இப்போ என்னாச்சு சீக்கிரம் ரெடி ஆகிட்டு போல இருக்குன்னு சொல்லி கோச் அப்படியே வர, ம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னோடய ஸ்கின் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்கின், ஸோ ஈஸியாக ரெடி ஆகிட்டேன்னு சொல்ல, இது என் பாட்டின்னு சொல்லி இன்ட்ரோ கொடுக்குறான் ஜென். ரெண்டு பேரும் ஸ்வாதிகா அப்படின்னு சொல்லி அப்படியே ஃபார்மலாக விஷ் பண்ணிக்கிறாங்க. வேறு ஏதாவது இவனுக்கு பிரச்சனையா எதுவாக இருந்தாலும் பாருங்கன்னு சொல்ல, ஆல்ரெடி நான் போலீஸ்கிட்ட இதை பற்றி பேசிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் அங்கே செக்யூரிட்டி கேமரான்னு எதுவும் இல்லை, அதனால தான் இப்போ பிரச்சனையாக இருக்குது, யார் இதை பண்ணதுன்னு கண்டுபிடிக்கணும்லன்னு சொல்ல, இதை யார் பண்ணாங்கன்னு நம்ம ரியோக்கு தெரியும், அந்த டீம்மேட்ஸில் ஒரு பையன் இருக்கான்ல நம்பர் ஃபோர், அவன் தான் பண்ணான்னு சொல்ல, அது எனக்கும் தெரியும், ஆனால் அவங்கெல்லாம் பவர்ஃபுல்லாக இருக்காங்க, அவங்க கிட்ட இருந்து நம்மளால் தப்பிக்கவும் முடியாது, ஒன்றும் பண்ணவும் முடியல, என்ன பண்ணுறதுன்னு புரியலன்னு கோச் சொல்ல, நான் மட்டும் பிரைம் மினிஸ்டராக இருந்தால் இந்த மாதிரி இருக்கவங்கள உடனே பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவேன் தெரியுமான்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க, பாட்டி விடுங்க இதை பற்றி நம்ம என்ன பேச முடியும்னு சொல்ல, சரி ஓகே இப்போ உன்னை பார்த்துக்கிறதுக்கு உன் வீட்டில் யார் இருக்கான்னு சொல்லி அங்கே நம்ம கோச் கேட்குறாங்க ரியோவை பார்த்து. எனக்கு யாரும் இல்லை, நான் தனியாக தான் இருக்கேன்னு சொல்ல, நீ தனியாக இருக்கியா, எப்படி உன்னால் கை வேற அடிபட்டிருக்கு, மேனேஜ் பண்ண முடியும்னு சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, உடனே பாட்டி சொல்கிறாங்க, நான் வேணா ரியோவை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், ஜென் இருக்கான்ல பத்திரமா பார்த்துப்பான்னு சொல்ல, பாட்டி என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஜென் அப்படியே பார்க்க, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையான்னு கோச் கேட்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, நான் நல்லபடியாக பார்த்துப்பேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஆல்ரெடி ரியோவை தெரியும்ல, நான் பத்திரமா அவனை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்ல, சரி இப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, ஜென் நீ கொஞ்சம் ரியோவை பத்திரமா பார்த்துக்கோன்னு சொல்ல, எல்லாம் ஓகே நாங்கள் எல்லாரையும் பார்த்துக்குறோம், சரி வா வீட்டுக்கு போகலான்னு சொல்லி பாட்டி ஒரு வழியாக ரியோவை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. நீ ஜென்னோட ரூம்லேயே தங்கிக்கோ, உனக்கு என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது பண்ணு, நீ வேணால் மேலே படுத்துக்கோ, அவன் கீழே படுத்துக்கட்டும். ஏன் பாட்டி அவனை கீழே இருக்க வைக்க வேண்டியதானே, எதுக்கு மேலே கூட்டிகிட்டு வந்தீங்க என் ரூமுக்கு அப்படின்னு ஜென் கேட்க, ஏன்டா நீ லூசாடா, அவன் சீக்கிரமாக ரெடியாக ஆவேனா அவனுக்கு இங்கே இருந்தால் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும், உனக்கு வேணால் என்னமோ பண்ணிக்கோ, அவன் இங்கே தான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்ல, பாட்டி எனக்கே டவுட்டாக இருக்குது, உங்கள் பேரை நானா இல்லை அவனா, நீங்கள் அவன் மேலே தான் ஓவர் அக்கறையாக இருக்கீங்க, என் மேலே உங்களுக்கு அக்கறையே இல்லை, உங்களோட பேர் மேலே உங்களுக்கு பாசமே இல்லைன்னு சொல்ல, இதை பற்றிலாம் கவலைப்படாத, நீ ரெஸ்ட் எடு ரியோ, உனக்கு ஏதாவது வேணும்னு என்கிட்ட சொல்லு, நான் உனக்கு ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே ஜென்னை கண்டுக்காமல் அந்த பக்கம் போக, ஜென்னுக்கு டென்ஷன் ஆகுது. ஆட பாட்டி உங்ககிட்ட நான் பேசுகிறேன் பதிலே சொல்லாமல் போயிட்டாங்களேங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே அப்படியே நிற்க, சரி எல்லாம் ஓகே, ஜென் நீ அங்கே போட்டிருக்க ட்ரெஸ்லாம் எப்போ எடுத்து வைக்க போகிற அப்படின்னு சொல்ல திரும்ப பார்த்தா அங்கே அவனோட ஜட்டி ஒன்று கீழே கிடக்குது. வேக வேகமாக ஓடி போய் அதை எடுத்து அப்படியே அங்கே இருக்கிற அழுக்கு குடியில் போட்டுட்டு மறைச்சி வச்சுட்டு, டேய் இதெல்லாம் எதுக்குடா பார்க்குற அப்படிங்கிற மாதிரி ஜென் அப்படியே ரியோ பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்க அப்படியே ரியோ உட்காந்துக்கிறான். எனக்கு கை ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்குது, மசாஜ் பண்ணி விட முடியுமான்னு சொல்ல, எங்கடா வலிக்குது இங்கேயா அப்படின்னு சொல்லி வேணும்னே அவன் அப்படியே தொட்டு தொட்டு இங்கே வலிக்குது இங்கே வலிக்குதான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கான். ஆமாம் ஆமாம் ஒரு சைடாக படுத்துட்டேன், இந்த சைடில் வலிக்குது அந்த சைடில் வலிக்குதுன்னு சொல்ல, என்னடா சொல்கிற ஒன்றுமே புரியலையே, இவனுக்கு இங்கே தான் அடிபட்டிருக்கு, இவனை ஓவராக பண்ணுறாங்கிற மாதிரி ஜென் அவனை பார்த்துட்டு வேணும்னே அவனுக்கு மசாஜ் பண்ணுறேங்கிற பேரில் டைட்டாக அவன் கையை பிடிச்சி அமுக்கி விட்டுட்டான். ஏ வலிக்குதுடா அப்படின்னு ரியோ சொல்ல, நல்லபடியாக மசாஜ் பண்ணு இல்லைன்னா அவ்வளோதான் பாரு அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து திட்டிக்கிட்டே இருக்க, சரி ஓகேன்னு சொல்லி அப்படியே அவனை பார்த்து மசாஜ் பண்ணிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து குரூப்பாக இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இந்த ரியோக்கு இது பண்ணதுக்கு காரணம் யார் அப்படின்னு, அந்த நம்பர் ஃபோர் தானே, அவனை கண்டிப்பாக சும்மா விடக்கூடாதுன்னு சொல்ல, அது எப்படி அவனை நம்ம எதுவும் பண்ண முடியாது, பிரச்சனையாயிரும் நம்ம டீமுக்கு, எதுவும் பண்ண முடியாமல் இருக்குது, ரியோக்கு நடந்ததுக்கு கண்டிப்பாக அவன் பதில் சொல்லியே ஆகணும், ஏதாவது பண்ணியே ஆகணும்னு சொல்லி அங்கே நம்ம ஃபஸ்ட்டு ஜெட்டு அப்புறம் மாற்றி மாற்றி ஒரு ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்க உடனே அங்கேருந்து நம்ம சார் ஜென்னு சொல்கிறான், இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு தெரியும், என்னோட வழியில் இதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, தேவையில்லாமல் நம்ம டீமுக்கு பிரச்சனையாச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம டீமை டிஸ்குவாலிஃபைட் பண்ணிடுவாங்க, பிரச்சனையாயிரும்னு சொல்ல ஜெடியும் சொல்கிறான், ஆமாம் அது கரெக்டு தான், ஏற்கனவே நம்ம டீமு இப்போ தான் உள்ளே போயிருக்கோம், மறுபடியும் ஏதாவது ப்ராப்ளம்னா நம்மளை தூக்கி போட்டுருவாங்க, அதுக்கப்புறம் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, ஜென்னே இதை ஹேண்டில் பண்ணட்டும்னு சொல்லியாச்சு. ஜென் அப்புறம் ஆட்டமை போய் பார்க்க இங்கே நடந்த எல்லாத்தையும் சொல்கிறான். ரியோக்கு அடிபட்டதுக்கு காரணம் அந்த நம்பர் ஃபோருன்னு சொல்ல, அவனா அவனா பண்ணா பிப்போவா பண்ணான்னு சொல்ல, ஆமாம் அவனுக்கு என்ன பிரச்சனை, அவன் எங்கே இருக்கான்னு சொல்லி இன்னைக்கு அவனுக்கு இருக்குன்னு சொல்லி ஜென் அப்படியே போக, ஜென் நீ கொஞ்சம் சும்மா இரு, தேவையில்லாமல் நீ ஏதாவது பண்ணால் உனக்கு தான் பிரச்சனையாகும், நீ இன்னும் உன் டீம்மேட்ஸை காப்பாற்ற நினைக்கிறியான்னு சொல்லி ஜென் கேட்க, நான் அவனை காப்பாற்றலாம்னு நினைக்கல, நான் ஒன்று நினச்சி தான் கவலைப்படுறேன், ஆல்ரெடி ரியோவுக்கு பிரச்சனை, இப்போ நீயும் வந்து உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா உன் டீமை யார் பாப்பா, யோசிச்சு பாரு, உன் டீமில் பிரச்சனையாயிரும், இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், என்னால் முடியலன்னா அதுக்கப்புறம் வேணா நீ வா, இப்போ நீ கொஞ்சம் அமைதியாயிரு, அதான் ரொம்ப முக்கியம், ஏன்னா நீயும் முக்கியம், உன்னோட டீமுக்கு நீ இல்லைன்னா என்ன பண்ண முடியும், அதை யோசிச்சு பாருன்னு சொல்லி ஆட்டம் சொல்ல சொல்ல அப்படியே ஜென் கொஞ்சம் அமைதியாக இருக்கான். இங்கே பாரு ஜென், நான் உன்னோட நல்லதுக்காக தான் சொல்கிறேன், உன் மேலே இருக்க அக்கறையில் தான் சொல்கிறேன், இதை நானே ஹேண்டில் பண்ணிக்கிறேன், நீ கொஞ்சம் பொறுமையாரு, அதான் எனக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்படியே ஆட்டம் அந்த பக்கம் போகிறான். அங்கே போனால் அந்த பிப்போ பையன் உட்காந்துருக்கான். இவன் போய் நேராக அவனை அடிக்க போயிட்டான். உடனே ஆட்டம் கத்திட்டு இருக்கான், நீ என்ன பண்ணி வச்சிருக்க என் ஃப்ரெண்டு கிட்ட? நான் உன் ஃப்ரெண்டா? ஆமாம், நீ பண்ணது எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? நீ பண்ண எல்லாமே எனக்கு தெரியும்னு சொல்ல, ஏண்டா உனக்கு என்னடா அவனை பற்றி பிரச்சனை, நீ இதிலெல்லாம் தலையிடுற வேலை வச்சுக்காத, ஆல்ரெடி நீ படிக்கிறது என்னோட அப்பா கொடுத்த ஸ்காலர்ஷிப்பில், அது தெரியுமா தெரியாதா? ஸ்போர்ட்ஸ் கோட்டால உன்னை உள்ளே கொண்டு வந்ததே என் அப்பா தான், இது மட்டும் தெரிஞ்சால் அவ்வளோதான்னு சொல்ல, அதுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவியா? நீ அவனை அடிப்ப, நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேனா? என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லி அவன் மோரையிலே ஒரு குத்து குத்த சுற்றி இருக்க இவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து மறுபடியும் ஆட்டமை பார்த்துட்டு சண்டை போட வராங்க. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு குட்டி ஃபைட் அங்கே போயிட்டே இருக்குது. ஆட்டம் முடிஞ்ச அளவுக்கு ரியோக்காக சண்டை போடுறானான்னு தெரில, பட் மேபி அவன் நம்ம ஆட்டம் ஜென்னுக்காக கூட ஃபைட் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஜென்னுக்காக தான் ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பான் போல். ஸோ அங்கே சண்டை டீப்பாக போயிட்டுருக்க சேம் டைம் ரியோ தான் காட்டுறாங்க. ரியோ அப்படி வீட்டில் சுற்றி சுற்றி பார்த்துட்டே வர இவன் அவனுக்காக கொடுத்த குட்டி குட்டி கிஃப்ட்டையும் ஜென் அப்படியே பத்திரமா வச்சுருக்கான். அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இருக்குது ரியோக்கு. பழைய மெமரிஸ் எல்லாம் அப்படியே திரும்ப வர மாதிரி இருக்குது. அப்புறம் அப்படியே போய் அவன் ஷர்ட்லாம் அங்கே வச்சுருக்கான். அது எல்லாத்தையும் பார்க்கும்போது ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஒயிட் கலர் ஒரு ஜாக்கெட் மாதிரி ஒன்று வாங்கியிருப்பாங்க. ஒரு டைம் அந்த ஜாக்கெட் கிழிஞ்சு போச்சுன்னு அதில் ஒரு பால் மாதிரி போட்டு ஸ்டிச் பண்ணி கூட கொடுத்துருப்பான்ல ரியோக்காக ஜென். அந்த அது வந்து இவனோடது, அதாவது ஜென்னோட அந்த கோட் அங்கே இருக்குது, ஜாக்கெட் அங்கே இருக்குது. அதை பார்த்துட்டு இது இன்னும் நீ வச்சிருக்கியான்னு சொல்ல, ஆமாம் இது எப்படி நான் தூக்கியா போட முடியும், இது என்னோடய ஃபேவரெட்னு சொல்ல அதை பார்க்கும்போது ரியோக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. ம் இது கேட்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் நீ என் கூட என் வீட்டுக்கு வர முடியுமா, என்னோடய ட்ரெஸ்லாம் அங்கே இருக்குது, போய் எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்ல, எப்போ போகணும், இப்போவே போகணும், வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரியோ சொல்ல, சரி ஓகேவா போகலான்னு சொல்லி ஜென் அவனை அப்படியே அவன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டான். அங்கே போய் அங்கே ரியோவோட திங்ஸ்லாம் இருக்குல்ல, ஸோ எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டுருக்கான். ஆக்சுவலி இவன் கியூ கூட தான் ஸ்டே பண்ணியிருப்பான் போல். கியூ கரெக்டாக அங்கே வரான். ரியோ நீ வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி ரியோ பக்கத்தில் வந்து பார்க்க ரியோ எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டு இருக்கதை இவன் கவனிக்கல. எப்படியோ நீ வந்துட்ட, எனக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, உன்னை ரீச் பண்ணவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னு சொல்ல, நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன் அதனால தான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்துட்டே இருக்க அவன் கையில் அடிபட்டிருக்கு. என்னாச்சு உன் கைக்கு, எப்படி அடிபட்டுச்சுன்னு கியூ கேட்க, அது ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன பிரச்சனை, சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, சரி ஓகே பார்த்துக்கோ, உன்னை எப்படியோ பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நீ வந்தது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சரி ஓகே நீ வந்தது நம்ம செலிப்ரேட் பண்ணலாம், நைட்டு நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக ட்ரிங்க் பண்ண ஆரம்பிக்கலாம், நான் ஆர்டர் பண்ண போகிறேன்னு சொல்ல, ஆல்ரெடி என் மேட்ச்சில் நான் வின் பண்ணிட்டேன், ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக அவன் பார்க்க, ஏன்டா நீ இப்படி சொல்லிட்டு இருக்க, என்கிட்ட சரியாகவே பேச மாட்டேங்கிற, உனக்கு என்ன தான் பிரச்சனை, எப்படி அடிபட்டுச்சுன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிற, என் கூட ட்ரிங்க் பண்ணால் உனக்கு என்ன ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெயிட் பண்ணு, நான் இப்போ ஆர்டர் பண்ண போகிறேன், நம்ம ரெண்டு பேரும் ட்ரிங்க் பண்ணலான்னு சொல்லிட்டு மொபைலை கையில் எடுக்க அங்கே இருக்க பேக் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கிறத அப்போ தான் அவன் பார்க்குறான். பார்த்த உடனே டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிட்டு, ஆமாம் நீ எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சிருக்க, நீ எங்கே போக போகிற அப்படின்னு சொல்லி கேட்க, நான் இங்கேருந்து போகிறேன். இங்கேருந்து போறியா, என்ன ஆச்சு, ஏன் இங்கேருந்து போகிற, உன் திங்ஸ்லாம் பேக் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போக போறியா அப்படிங்கிற மாதிரி கியூ கேட்குறான். ஆமாம் நான் போகிறேன், நான் ஜென் வீட்டில் தான் ஸ்டே பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அவனோட திங்ஸ் எல்லாத்தையும் அப்படியே கையில் எடுத்துகிட்டு அவன் போயிட்டே இருக்க, ரியோ ஒரு நிமிஷம் நில்லு, நீ எங்கே போகிற, ஏன் இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி ரியோவை பார்த்து கியூ கேட்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, நான் நல்லா இருக்கேன், இப்போ நான் அங்கே தான் போக போகிறேன், அதாவது ஜென் கூடன்னு சொல்லி வேக வேகமாக வந்துட்டான். அங்கே வந்தோடனே ஜென்னோட திங்ஸ் எல்லாத்தையுமே, அதாவது ரியோட திங்ஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணியாச்சுல, எல்லாத்தையும் எடுத்துட்டியா, என்னாச்சு உன் கையில் என்னமோ ஒன்று வச்சுருக்க, அதுவா இதை நான் தூக்கி போட மறந்துட்டேன்னு சொல்லி அவனோட ஜாக்கெட் மாதிரி அவன் ஒரு ஜாக்கெட் வச்சிருக்கான்ல அதை பார்த்து சொல்ல, பொய் சொல்லாத என்னால் நம்ப முடியல அப்படிங்கிற மாதிரி ஜென் அவனை பார்த்துட்டே இருக்கா. கரெக்டாக அந்த இடத்துக்கு கியூ வரான். ஜென் நீ பத்திரமா பார்த்துக்கோ ரியோவை, எனக்காக அவனை பத்திரமா பார்த்துக்கன்னு சொல்ல, ஆல்ரெடி உங்களால தான் எல்லா பிரச்சனையும் நடந்தது, அன்னைக்கு போலீஸ் வந்து என்ன நடந்ததுன்னு தெரியல, திரும்ப திரும்ப இதே மாதிரி நடந்தது, நானே டைரெக்டாக போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவேன், இதுக்கப்புறம் தயவு செஞ்சு நீங்கள் ரியோவோட பக்கத்தில் வராமல் இருங்க, அதுதான் நல்லது, எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்ல, சரி ஓகே இந்தா எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடு அப்படின்னு சொல்லி மொபைலை கையில் கொடுக்குறான். என்னது ஃபோட்டோ வாங்குற மாதிரி ரியோ பார்த்துட்டே இருக்க, அது ஒன்றும் இல்லை, நான் பாஸ்க்கு காட்டணும் உனக்கு உடம்பு சரியில்லைன்னு அப்படி சொல்லியாவது உன்னை இங்கேருந்து தப்பிக்க வைக்கலாம்ல அதுக்காகன்னு சொல்ல சரி ஓகேன்னு சொல்லி ஜென் ஃபோட்டோ எடுக்கிறான். ஃபஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டான். அதுக்கப்புறம் இன்னொரு ஃபோட்டோ எடுறான்னு சொல்லி அவன் ஷோல்டரில் கையை போட்டுட்டு அப்படியே நிற்க இதை பார்க்கும்போது ஜென்னுக்கு அப்படியே பொசசிவ் ஆயிடுச்சு. இந்த எல்லாம் எடுத்தாச்சு போ நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி போனை அப்படியே கியூ கையில் கொடுத்துட்டு சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து அப்படியே ரியோ சொல்ல ம் உடம்ப பார்த்துக்கோ பத்திரமா இரு அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து கியூ பேசிட்டு அப்படியே நிற்கிறான். சரி ஓகேன்னு ரெண்டு பேரும் கேர் பண்ணி ஹெல்மெட்லாம் போட்டுட்டு அப்படியே போகிறத பார்க்கும்போது அப்படியே கியூக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஆக்சுவலி கியூ இவன் மேலே பாசமாக தான் இருக்கான். அவனை பார்த்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்க அடுத்து பாஸ் கூட உட்காந்து சார் கில்மா பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இப்போ பாஸ் ஓரளவுக்கு இவனை மறந்துட்டான் போல். அதுக்கப்புறம் வீட்டில் காட்டுறாங்க. இங்கே எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஜென்னு பாட்டி அப்புறம் ரியோ நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்லி ரியோக்கு எடுத்து எடுத்து வைக்க பாட்டி நீங்கள் என்ன பாட்டி அவனை மட்டும் பத்திரமா பார்த்துக்கிறீங்க என்ன சரியாகவே பார்த்துக்கிறது இல்லைன்னு ஜென் கம்ப்ளைண்ட் பண்ண அப்படிலாம் கிடையாது, ரெண்டு பேரும் எனக்கு ஒன்று தான், இந்தா நீயும் சாப்பிடு ரியோ நீயும் சாப்பிடு, உனக்கு என்ன வேணுமோ சாப்பிடு, உனக்கு என்ன வேணாலும் செஞ்சு கொடுக்க நான் இருக்கேன்னு சொல்லி பாட்டி அப்படி கேரிங்காக பார்த்துட்ருக்க ரியோக்கு இதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் குக் பண்ணுற எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு பாட்டின்னு சொல்லி பாட்டியை பார்த்து சிரிச்சிட்டே ரியோ சொல்ல ம் பாட்டி குக்கிங் எப்பயுமே நல்லா தான் இருக்குன்னு சொல்ல அங்கே ஒரு சிக்கன் லெக் பீஸ் இருக்குது. அதை சாப்பிட முடியாமல் ரியோ கஷ்டப்படுறான். ஜென் அதை பார்த்துட்டு ம் கையில் அடிபட்டிருக்கு எப்படி சாப்பிடுவ, இந்த உனக்கு எனர்ஜி வேணாமா நான் உனக்கு கூட்டி விடுறேன் சாப்பிடுன்னு சொல்லி அந்த சிக்கன் லெக் பீஸ் எடுத்து அப்படியே ரியோ கூட்டி விட ரியோ வெக்கப்பட்டுட்டே அதை சாப்பிட்டுட்டு இருக்க பாட்டி இதெல்லாம் பார்க்கும்போது பாட்டிக்கு கூட ப்ளஷ் ஆயிடுச்சு. என்னமோ நடக்குதுன்னு பாட்டிக்கும் புரியுது போல். பாட்டி சிரிச்சுட்டே அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்க எங்களோட அந்த சாப்பிட்ற மூமெண்ட்டு ஹாப்பியாக போயிட்டு இருக்கும்போது யாரோ காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்குது. இந்த நேரத்தில் யாருப்பா நம்ம வீட்டுக்கு வர்றது அப்படிங்கிற மாதிரி பாட்டி கேட்க தெரியலையேன்னு சொல்லி ஜென் வெளியே போய் பார்த்தா அங்கே நம்ம ஆட்டம் இருக்கான். ஆட்டம் மொகரக்கட்டையிலலாம் நல்லா அடி வாங்கிட்டான் போல. அப்படியே உட்காந்துருக்க என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்க எல்லாம் பிரச்சனையும் நான் சால்வ் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் இந்த பிரச்சனைக்கு நீ வர வேணாம், அதை சொல்லிட்டு போகலான் தான் வந்தேன், இதுக்கப்புறம் நீ இதில் இன்வால்வ் ஆகாத, இந்த பிரச்சனையை நானே பார்த்துக்கிறேன், ஸோ உன்கிட்ட எல்லாத்தையும் காட்டணுன்னு தான் வந்தேன், நீ எதுவும் பண்ணக்கூடாது சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஏன்டா இப்படி பண்ணுறீங்க எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி ஜென் ஒரு மாதிரி ஃபீல் பண்ண சரி ஓகே வீட்டில் யார் இருக்கா, ம் யார் நம்ம ரியோ தான், ரியோக்கு தான் அடிபட்டிருக்குல அவனை பார்த்துக்க நான் தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், பாட்டி நாங்களாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்ல நீ சாப்பிட்டியா, நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி ஆட்டம் சொல்கிறான். சரி ஓகே பார்த்து போன்னு சொல்ல ஐயோ எனக்கு தலை சுற்றுற மாதிரி இருக்குது, நிறைய டேப்லெட்லாம் எடுத்துக்கிட்டேன்னா ஒரு மாதிரி இருக்குது, இப்படியே நான் எப்படி ட்ராவல் பண்ணுவேன்னு சொல்லி ஒரு மாதிரி ஆட்டம் பேச பேசாமல் நீ என் வீட்லேயே தங்கிக்க நல்லா இருக்கும்ல இங்கேயே இருந்துக்கோ, நைட்டு காலையில் போய்க்கலாம் சரியா, வேற ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்கிற போய் பாதியில் மயங்கி விழுந்துட்டா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்ல சரி ஓகேன்ட்டான். ஆக்சுவலி ரியோ இங்கே இருக்கான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இதுக்கு மேலே ஆட்டம் இங்கே இல்லைன்னா நல்லா இருக்காதுல்ல, அதனால் வேணும்னே அவன் இங்கே ஸ்டே பண்ண வந்துட்டான் போல். அப்புறம் பாட்டி கேட்குறாங்க பாரு உனக்கு அடிபட்டிருக்கு நீ அட்ஜஸ்ட் பண்ணி ஜென் கூட இரு சரியா, பார்த்து உடம்பு பார்த்துக்கோன்னு சொல்லி ஆட்டமை பார்த்து பாட்டி பேசிட்டு போக அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ரியோக்கு தான் அடிபட்டிருக்கு, டவல் பாத் பண்ணலான்னு சொல்லி ஜென் பக்கத்தில் போக, இரு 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 நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, நான் இருக்கேன்ல ஹெல்ப் பண்ண, நான் ரியோக்கு பண்ணுறேன், நீ உட்காருன்னு சொல்லி வேணும்னு இந்த டவல் பாத் பண்ணுறேங்கிற பேரில் தண்ணி எல்லாத்தையும் தூக்கி அவன் மேலே ஊற்ற, டே என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி வேணும்னு ரியோ கத்திக்கிட்டே இருக்க, இரு இரு நான் நல்லா பண்ணுறேன் நல்லா பண்ணுறேன்னு சொல்லி என்னென்ன பண்ண முடியுமோ வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கான். ரியோக்கு டென்ஷன் ஆகுது இவன் பண்ணுற ஒன்று ஒன்று. அதுக்கப்புறம் இவனை கேர் பண்ணி ஒன்று ஒன்றும் பார்த்துக்கிறது நம்ம ஆட்டமாக மாறிடுச்சு. உனக்கு ட்ரெஸ் பண்ணி விட்றேங்கிற பேரில் ட்ரெஸ்ஸை திருப்பி மாட்டி விட்றான், டே தப்பாக போட்டு விட்றடாங்கிற மாதிரி ரியோ சொல்ல இதோ இதோ சரி பண்ணிடுறேன்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஜென் அவனுக்கு டேப்லெட் கொடுக்கறத பார்த்துட்டு அப்படியே முறைச்சிக்கிட்டே ஆட்டம் உட்காந்துருக்க, ஆட்டமை பார்த்து அப்படியே கண்ணடிச்சு ரியோ அப்படியே காட்ட உடனே இவனுக்கு டென்ஷன் ஆகிடுது. ஆ எனக்கு கை ரொம்ப வலிக்குது, என்னால் முடியலன்னு சொல்ல சரி ஓகேன்னு சொல்லி ஜென் வேகமாக வந்து இவனுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு இருக்கான். இப்படியே நடக்கிறதெல்லாம் பார்த்தா ரெண்டு பேரும் வேணும்னே ஜென்னை கரெக்ட் பண்ணுறதுக்காக ஒன்று ஒன்றும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பெட்டில் மூணு பேரும் ஒன்றா படுத்திருக்காங்க. நடுவில் ஜென்னு, இந்த பக்கம் ரியோ, அந்த பக்கம் ஆட்டமு. ரியோ அப்படியே ஒரு செகண்ட் முழிச்சு பார்க்குறான். இவங்க ரெண்டு பேரும் படுத்திருக்கிறத பார்த்தா அவனுக்கு டென்ஷன் ஆகுது. அடுத்து ஜென் ஒரு டைம் பார்க்குறா, ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. அப்புறம் நம்ம ஆட்டம் பையனை மாற்றி மாற்றி இப்படி பார்த்துட்டே இருக்க மார்னிங்கு விடிஞ்சிருது. மார்னிங் விடிஞ்ச உடனே என்ன நடக்குதுன்னு பார்த்தா அப்படியே ரெண்டு கால் ஒன்றா படுத்திருக்கு. யாருன்னு பார்த்தா நம்ம ஆட்டம் பையனும் ரியோ பையனும் ஹக் பண்ணிட்டு அப்படியே படுத்திருக்காங்க. டேய் நீ எப்படிடா என் பக்கத்தில் வந்த, அத்தாண்ட நான் கேட்கணும்னு நினச்சேன், நீ எப்படிடா என் பக்கத்தில் வந்தேன்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி காத்திக்கிட்டே இருக்காங்க. ஆரம்பிச்சிட்டானுங்களாங்கிற மாதிரி ஜென் கீழே பாட்டிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்க ரெண்டு பேரும் வேக வேகமாக அப்படியே கீழே வராங்க. பாட்டி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி அப்படியே வந்துட்டே இருக்க அதுக்குள்ளே ஆட்டமுக்கு ஃபோன் வருது அவங்க அப்பா கிட்ட இருந்து. இதோப்பா நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்பா என்ன கூப்பிட்றாரு, நான் கிளம்பணும், நான் கிளம்புறேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஆட்டம் போக பாய் பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து வேணும்னு நக்கலாக நம்ம ரியோ சிரிச்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு கடுப்பாக இருக்குது. ஒரு வழியாக அவனும் கிளம்பிட்டான். ஆட்டம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்பா செம்ம கற்று கத்திட்டு இருக்காரு. உனக்குலாம் அறிவே இல்லையா, ஸ்காலர்ஷிப் கொடுத்ததே அவங்க தான், அவங்க பையனை போட்டு அடிச்சிருக்க, ஒழுங்காக வந்து மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, அவங்க பண்ணது உங்களுக்கு என்னன்னு தெரியுமா, அவனால் என் ஃப்ரெண்டுக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டல் அளவுக்கு போயிட்டு வந்துட்டான், அவனால் நான் அட்ஜஸ்ட் பண்ணிலாம் இருக்க முடியாது, எனக்கு இது பிடிக்கவே இல்லை, நான் அத்லட் ஆகணும்னு நினைக்கவே இல்லை, நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி ஒன்று ஒன்று பண்ண பண்ணுன்னு சொல்லி என்னை எதுக்கு டார்ச்சர் பண்ணுறீங்க, என்னோட கனவு இது கிடையாது, இது உங்களோட கனவுப்பா, யோசிச்சு பாருங்க, நான் எப்படி உங்கள் கனவை நினைவாக்க முடியும், எனக்கு பிடிக்காததை பண்ண சொல்லிட்டே இருக்கீங்கன்னு சொல்ல, இதெல்லாம் நான் உனக்காக தான் பண்ணிட்டு இருக்கேன், உனக்கு புரியுதா இல்லையான்னு அப்பா கத்திக்கிட்டே இருக்காரு. எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி ஒரு பக்கம் ஆட்டம் கத்திட்டு ஆர்கியூமெண்ட் போயிட்டே இருக்க சேம் டைம் அடுத்து இங்கே கிளப்ல தான் காட்டுறாங்க. அங்கே நம்ம பிரின்ஸ் பையனும் ஜெட்டு பையனும் திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க பிரின்ஸோட பேக்கெட்லேருந்து நிறைய டிக்கெட்ஸ் மாதிரி வருது. இதெல்லாம் என்னடான்னு சொல்லி கேட்க, அது என்னோட க்ரஷோட டிக்கெட்ஸ்லாம் நான் பத்திரமா வச்சுருப்பேன், அவங்க கூட நான் போனதெல்லாம் அப்படியே இருக்கும்னு சொல்ல, ஏண்டா இதில் என்னோடதெல்லாம் வச்சிருக்கிற, நம்ம ரெண்டு பேரும் நேற்று மூவிஸ் போனோம், கேம் விளையாண்டோம்ல அதானே இது அப்படின்னு சொல்லி அந்த டிக்கெட்டை பார்த்து கேட்க பிரின்ஸ் அவனை பார்த்துட்டு அமைதியாக அவனை பார்க்குறான். ஆமாம் அது உண்மைதான், அது உன்னோட தான் அப்படின்னு சொல்ல, என்னோடது எதுக்கிட்ட வச்சிருக்க அப்படின்னு சொல்லி பிரின்ஸை பார்த்து ஜெட் கேட்டுகிட்டே இருக்க, இதுக்கான அர்த்தம் என்னன்னு கேட்க, எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, உன்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, நான் சொன்னால் என்ன நீ எப்படி பார்ப்பான்னு எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு ஒன்று ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ என்னை பற்றி தப்பாக நினச்சா கூட பரவாயில்லன்னு சொல்ல, நான் எதுக்கு உன்னை தப்பாக நினைக்கணும், எனக்கு புரியுது, எனக்கும் ஒன்று ரொம்ப பிடிக்கும், எப்படி உன்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாம தான் இத்தனை நாள் நானும் பயந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஜெட் அவனை பார்த்து சொல்ல அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு வழியாக ஒன்றா சேர்ந்தாச்சு. அப்புறம் ரெண்டு பேரும் க்யூட்டாக அழகாக ஒரு கிஸ் வேறு பண்ணிக்க ரொம்ப ரொமான்டிக்காக அவங்க மூமெண்ட் போயிட்டுருக்க. அடுத்து நம்ம கோச் பையனை தான் காட்டுறாங்க. நம்ம கோச்சும் டைரக்டரும் பேசிகிட்டு இருக்காங்க. போர்டு மீட்டிங் வேறு வரப்போகுது, உன்னை பற்றி என்ன சொல்ல போகிறாங்கன்னு எனக்கு தெரியல, டீமை அப்ரூவ் பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரியல, நீ ஃபைனலாக இந்த கேப்டனாக மாறிட்ட, பட் இவங்க என்ன அக்செப்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியலன்னு சொல்ல, இதை பற்றி என்கிட்ட எதுக்குடா கேட்குற, விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, ஃபர்ஸ்ட் ரவுண்டில் எப்படி செலக்ட் ஆயாச்சு, இன்னும் இருக்கிற எல்லாத்துலேயும் செலக்ட் ஆனால் ஓகே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரோ ரியோ ஜென் ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. ஜென் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்க, ரியோ அப்படியே திரும்பி உட்காந்துருக்கான். உன்கிட்ட நான் சொல்லணும்டா, உன் ஹாஸ்பிட்டல் பில் எல்லாத்தையும் அம்மா தான் ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னு சொல்ல, அம்மா அங்கே வந்தாங்க எனக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்க, இவ்வளோ நாள் ஆகி கூட அம்மா உன்னை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க, உன்னை பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்கன்னு சொல்லி ஜென் ஃபீல் பண்ணி பேசுகிறான். நீ பேசாம இரு, இதை பற்றி என்கிட்ட நீ பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருக்கா ரியோ. சரி அன்னைக்கு நீ ஏன் ஃபைனலுக்கு வரல, அன்னைக்கு என்னதான் நடந்தது என்கிட்ட சொல்லுன்னு ஜென் கேட்க, அன்னைக்கு நடந்தது எனக்கு ஞாபகம் இல்லை, ஏ ரியோ இப்படி இருக்க சொல்லு என்ன நடந்ததுன்னு சொல்லி மறுபடியும் ஜென் ஃபோர்ஸ் பண்ணி கேட்குறான். ப்ளீஸ் எனக்கு தூக்கம் வருது விடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் படுத்துக்கிறான் ரியோ. ஏதோ மறைக்கிறாங்கிறது மட்டும் ஜென்னுக்கும் புரியுது. அடுத்த நாள் மார்னிங் நான் கிளம்புறேன், எனக்கு முக்கியமான ஒர்க் இருக்குது, உனக்கு ஏதாவது ஹெல்ப் என்ன சொல்கிறேன்னு சொல்ல, எதுவும் இல்லை நீ பார்த்து போயிட்டு வான்னு சொல்ல, கரெக்டாக ஆட்டம் கிட்டேருந்து ஃபோன் வருது. ஆட்டம் கிட்ட பேசுறதுக்காக கீழே போய் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க, ஆட்டம் அவன் மனசுல இருக்கிறத ஜென் கிட்ட சொல்ல வருவான் போல. நான் அது வந்து அது வந்துன்னு தயங்கி தயங்கி பேச ஆரம்பிக்க ரியோகி ஏதோ சொல்றாங்கிறது புரியுது. ஏய் ஜென் நான் உனக்கு மெசேஜ் பண்ணேன், நீ அட்டன் பண்ணவே இல்லை ஃபோனையும், கொஞ்சம் சீக்கிரம் வா எனக்கு ஒரு வேலை இருக்குன்னு சொல்ல, சரி நான் அப்புறம் பேசுறேன்னு சொல்லிட்டு ஆட்டம் அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். மேலே வந்து கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்கான் ஜென். ஏண்டா அவன் ஏதோ முக்கியமாக சொல்ல வந்தான், ஏன்டா இப்படி பண்ற, அவனை அவாய்ட் பண்றதுக்காக தான் நீ இப்படி சொன்னங்கிறது எனக்கு புரியுது, ஏன் இப்படி இருக்க ரியோன்னு சொல்லி ஜென் பேசிட்டே இருக்க, எனக்கு உன் மேலே ஃபீலிங்ஸ் இருக்கு, அது உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல, நம்ம எலிமெண்ட்ரி ஸ்கூல் படிக்கும் போது எனக்கு இருந்தது, பட் அப்போ அதை எனக்கு ஃபிகர் அவுட் பண்ண முடியல, இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டே உன் மேலே இருக்க ஃபீலிங்ஸை, எனக்கு ஒன்று ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல, காமெடி பண்ணாதடா ரியோ, ஏன்டா விளையாண்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ஜென் கேட்க, நான் விளையாடல, நான் உண்மையை தான் சொல்கிறேன், எனக்கு உன் மேலே ஃபீலிங்ஸ் இருக்கிறது உண்மைதான், உனக்கு அப்படி இருக்கான்னு எனக்கு தெரியல, பட் என்னோட ஃபீலிங்ஸை உன்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரியோ பேச ஜென்னுக்கு இதை கேட்கும்போது அப்படியே ஷாக்காக இருக்குது. உண்மையை தான் சொல்கிறியான்னு ஜென் கேட்க, ஆமாம் என் மனசில் இருக்கிறத நான் உன்கிட்ட சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் நீ தான் சொல்லணுங்கிற மாதிரி அப்படியே ரியோ ஜென்னை பார்த்துட்டே இருக்க. ஜென்னுக்கு என்ன பேசுதுன்னு புரியல, ஷாக்காக அப்படியே உட்காந்துருக்க. இந்த எபிசோடு இங்கே முடிச்சிட்டாங்க. ஸோ அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லிவிடுங்க. நன்றி.